அருள்வாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் தனது பாசுரத்திலே எருத்து கொடியுடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாரில்லை. மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயிற் கடப்புகைப்பை திருமாலிருஞ்சோலை எந்தா என்று இந்த உலகத்துக்கெல்லாம் வைத்தியனாக மருத்துவனாக இருக்கக்கூடியவன் ஸ்ரீமான் எம்பெருமான் நாராயணன் தான் என்பதை நமக்கு அறுதியிட்டு கூறியிருக்கிறார். நம் வாழ்க்கையிலே வரக்கூடிய துன்பங்களும் ஒரு நோய்தான். நம் உடலிலே வரக்கூடிய உபாதைகளும் ஒரு நோய்தான். இந்த நோய்களிலிருந்து நாம் விடுபட்டு ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு பகவான் நமக்கு ஒரு அவதாரமே எடுத்து நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். பத்து அவதாரங்களிலே சேரவில்லை என்றாலும் கூட தன்வந்திரி பெருமாளாக அவர் அவதாரம் செய்தது நம்மையெல்லாம் இந்த உலகத்தில் உள்ள கொடிய நோய்களிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு அவதாரமே செய்திருக்கிறார் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த தன்வந்திரி பகவானை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய வாசுதேவாய தன்வந்திரேயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வபௌவ விநாசாய சர்வரோக நிவாரணாய திரிலோகாய பதையே திரிலோக்கிய நிதையே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூபாய ஸ்ரீ ஸ்ரீ ஔஷதாய சக்கரநாராயண நமக என்று ஒரு சுலோகம் நமக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுலோகம் நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கிறது என்று நாம் பார்க்கிற போது, சுதர்சன வாசுதேவ தன்வந்திரி என்று போற்றப்படும் கடவுளை பகவான் ஸ்ரீ நாராயணனை நாம் வணங்குகிறோம். அப்படி வணங்கினால் அவர் நமக்கு மரணமில்லாத வாழ்வு தரும் அமிர்த கலசத்தை கையிலே ஏந்தி கொண்டிருக்கிறவராக உள்ளார். அவர் அனைத்து நோய்களினுடைய பயங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கிறார். மரண பயத்திலிருந்து விடுபடுகிறார். நம்மை நோயிலிருந்து காத்து கொடுக்கிறார் என்று நம்மை எல்லா விதத்திலும் காக்கக்கூடியவனாக பகவானுடைய அம்சமாக அவதரித்த ஸ்ரீ தன்வந்திரி பெருமாள் இருக்கிறார் என்பதை பற்றித்தான் இந்த சுலோகம் நமக்கு தெரிவிக்கிறது. தன்வந்திரி பகவான் எப்போது அவதாரம் செய்தார் என்று நாம் பார்க்கிற போது, ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தேவர்களும் அசுரர்களும் பகவானுடைய முயற்சியினாலே திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற வேண்டும் என்ற முயற்சியில ஈடுபடுகிறார்கள். அப்படி அமிர்தத்தை பெற திருப்பாற்கடலை கடைகிற போது அதை கடையக்கூடிய அனைத்து நிலைகளிலும் உதவியாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீமன் நாராயணன். மந்திரமலையை நட்டு வாசுகியை கயிறாக பிடித்து அந்த திருப்பாற்கடலை கடைகிறார்கள். அப்படி கடைகிற போது அந்த மந்திரமலை கீழே சாய்ந்து விடாமல் இருப்பதற்காக அங்கே கீழே ஆமை வடிவம் கொண்டு பகவான் அதை தாங்கி கொண்டிருக்கிறார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி திருப்பாற்கடலை கடைகிற போது ஐப்பசி மாதம் தேய்பிறையிலிருந்து பதிமூணாவது நாள் பாற்கடலில் தன்வந்திரி பகவான் அங்கே அவதாரமாகிறார். ஆக ஐப்பசி மாதம் தேய்பிறை பதிமூணாவது நாளில் அவதரித்தவர் நமக்கு தன்வந்திரி பெருமாள். இந்த அவதார தினத்தை தான் வடநாட்டிலே தந்தராஸ் தினமாக இன்றளவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஆக பகவான் திருப்பாற்கட கடலிலிருந்து அமிர்த கலசத்தோடு தோன்றியவராக இங்கே காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி திரு தன்வந்திரி பெருமாள் எப்படி இருக்கிறார் என்ற அவர் வடிவழகை நாம் பார்க்கிற போது இளமையான வலிமையான தோற்றமும் அகன்ற மார்பும் கருநீல நிறமும் வலிமையான கண்களும் சிங்கத்தை போன்ற நடையும் கொண்டவராக, மஞ்சள் நிற ஆடை அணிந்தவராக, எண்ணெய்களாலே அபிஷேகம் செய்யப்பட்ட கேசத்தை உடையவராக, மஞ்சள் நிற ஆடையை உடையவராக, மின்னல் போன்றே ஜொலிக்கக்கூடிய முத்துக்கள் நிறைந்த தோடுகளை அணிந்தவராக, நான்கு கரங்களிலே சங்கு சக்கரங்களும் அமிர்த கலசமும் ஆயுர்வேத நூலையும் கையில் பிடித்த தோற்றத்தோடு நமக்கு காட்சி தருகிறார். இப்படிப்பட்ட தன்வந்திரி பெருமாளை நாம் வழிபடக்கூடிய நிலை என்ன என்று பார்க்கிற போது, நமது இல்லத்திலே வடக்கு நோக்கி விளக்கை வைத்து வடகிழக்கில் சுடர் விழக்கூடிய அளவிலே வாசலுக்கு அருகில் விளக்கினை ஏற்றி ஸ்ரீ தன்வந்தரி பகவானை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். இதனால் ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்வை நாம் வாழ்வதற்கு தன்வந்திரி பகவான் நமக்கு வேண்டிய அருளை கொடுக்கிறார் என்று சொல்கிறார். ஏற்கனவே நாம் இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது சொன்ன அந்த தன்வந்திரி பகவானுடைய ஸ்லோகத்தினை நாம் தினந்தோறும் பெருமாளுக்கு முன்னாலே அதை நாம் உச்சரித்து அதை மனப்பூர்வமாக வழிபாடு செய்தோமானால் நமக்கு சகலவிதமான நோய்களிலிருந்தும் அவர் விடுதலை அளிக்கிறார். மேலும் நாம் நன்மை பெற வேண்டும் என்றால் பகவானுக்கு ஆடைகளை சமர்ப்பித்து அந்த ஆடைகளை ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்தால் அது நமக்கு மேலும் நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் அப்படி என்று சொல்வார்கள். கொடுமையான நோய்களில் பீடிக்காமலும் மரண பயம் இல்லாமலும் துர்மரணம் ஏற்படாமலும் தீர்க்கமான ஆயுளோடும் வாழ நாம் தினந்தோறும் தன்வந்திரி பகவானை வழிபட்டு வந்தால் நமக்கு வேண்டிய நன்மையை கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்மிலே ஒருவர், நம் குடும்பத்திலே ஒருவர் கடுமையான நோயிலே பாதிக்கப்பட்டு அவர்னாலே விரதம் இருப்பதோ வழிபாடு செய்வதோ விளக்கேற்றுவதோ போன்ற காரியங்கள் செய்ய முடியாத நிலையிலே ஒருவர் இருக்கிறார் என்றால் அவருக்காக அவருடைய தாய் தந்தையரோ அல்லது மகன் மகளோ யாரோ ஒருவர் அவர் உறவினராக இருந்து மேற்சொன்ன முறைகளிலே வழிபாடு நடத்தி தன்வந்திரி பகவானை வழிபட்டால் அவருக்கும் அந்த நோய்களிலிருந்து விடுதலை கிடைத்து ஆரோக்கியமான வாழ்வு பெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த தன்வந்திரி பகவானுடைய சன்னதிகள் எங்கே இருக்கிறது, எங்கே சென்று நாம் வழிபட வேண்டும் என்று பார்க்கிற போது பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே தாயார் சன்னதியிலிருந்து நாம் பெருமாள் சன்னதிக்கு செல்லக்கூடிய அந்த வடக்கு வாசல் பகுதியில் தன்வந்திரி பகவான் தனி சன்னதியாக கொண்டு அங்கே நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே சென்று நாம் வழிபட்டோமானால் நமக்கு வேண்டிய நோயற்ற பெருவாழ்வை தருவதற்கு பகவான் அங்கே நமக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இது தவிர கேரள மாநிலத்தில் தேவலாக்காடு, ஆனக்கல், செர்தலா, கோட்டயம், கொச்சி உள்ள ஆகிய இடங்களிலே தன்வந்திரி பகவானுக்கு தனியாகவே கோயில்கள் இருக்கிறது. அங்கே சென்றும் வழிபடலாம். அங்கே செல்ல முடியாதவர்கள் நமது தமிழ்நாட்டிலே வாலாஜாபேட்டையிலே தனி சன்னதியாக தன்வந்திரி பகவான் இருக்கிறார். அதுபோக கோவையில் இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் தனி சன்னதியாக எழுந்தருளியிருக்கிறார். இங்கெல்லாம் செல்ல முடியாதவர்கள் பூலோக வைகம் என்று போரா பாராட்டப்பட்டு பெரிய பெருமாள் சயனித்து கொண்டிருக்கிற பெரிய பிராட்டியாரோடு இருக்கக்கூடிய சன்னதியான ஸ்ரீரங்கத்திற்கு சென்று பெரிய பெருமாளையும் பெரிய பிராட்டியாரையும் வழிபட்டு உடையவரையும் தரிசித்துவிட்டு அங்கே இருக்க தன்வந்திரி பகவானுக்கு நாம் மனமுருக போய் வேண்டி நின்றோமானால் நம்முடைய நோய்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் செய்யக்கூடியவராக தன்வந்திரி பகவான் அங்கே எழுந்தருளியிருக்கிறார். இது கூடுதலாக ஸ்ரீரங்கத்திலே ஒரு சிறப்பு இருக்கிறது. நாம் சன்னதிக்குள்ளே நுழைந்து கருட மண்டபத்திலே நுழைவதற்கு முன்னமே சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு செல்லக்கூடிய வழியிலே அமிர்தகலச கருடாழ்வார் என்று ஒரு சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதியில அமிர்த கலசத்தோடு கருடாழ்வார் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த கருடாழ்வாரையும் தரிசித்து சன்னதிக்குள்ளே இருக்கிற தன்வந்திரி பெருமாளையும் நாம் தரிசித்து வந்தோமானால் நம்மிடம் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது. ஏனென்றால் இன்றைய உலகத்திலே மனிதர்கள் வாழக்கூடிய நிலையிலே கடுமையான நோய்களை எதிர்கொண்டுதான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கிறது. நமது உணவு முறையோ இல்லை வாழ்க்கை முறையோ ஏற்பட்ட மாற்றங்களின் காரணமாக பலவிதமான நோய்களுக்கு ஆட்பட்டுத்தான் வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையை தவிர்ப்பதற்காக நாம் திருவரங்கத்தில் உள்ள சன்ன கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாளை வணங்கி வந்தால் நாமும் நமது குடும்பத்தாரும் சகலவிதமான நோய்களிலிருந்தும் விடுபட்டு, மரண பயத்திலிருந்து விடுபட்டு, துர்மரணங்கள் ஏற்படாத அளவிலே தவிர்க்கப்பட்டு நீண்ட ஆயுளை வளமோடும் நலமோடும் வாழ்வதற்கு வாய்ப்பாக இந்த வழிபாடு நமக்கு அமையும். ஆக அனைவரும் தன்வந்திரி பெருமாளை மேலே சொன்ன சுலோகத்தை சொல்லி நாம் தினந்தோறும் இல்லத்திலும் வழிபடலாம். வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் சன்னதிகளுக்கும் சென்று வழிபட்டால் நாம் நோயற்ற பெருவாழ்வு வாழ ஒரு காரணமாக இருக்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.